தாம் சிறக்க தமர் பெருக்க வானமும் புவியும் வந்து வணங்க உழைக்கும் பேராளர்கள் உலகெல்லாம் உண்டு. உயிர் பிழைக்க பிறர் சிறக்க தன்னை பிறருக்காய் மெழுகாய் உருகி வாழ்வை இழைக்கும் வானவர் நெஞ்சம் வரமாய் பெற்ற வளர் அன்பு நிறைந்த அம்மையே, வணக்கமும் வாழ்த்துக்களும். எனக்கு நினைவு தெரிந்த நாட்களிலே நான் படித்த, பார்த்த, பணிபுரிந்த பள்ளியின் நிறுவனரையோ முதல்வரையோ எல்லோரும் மேடம், மேம் என்று தான் அழைப்பார்கள். ஆனால் நல்ல சமாரியன் மட்டும்தான் நிறுவனரை, முதல்வரை அம்மா, அக்கா, மாதாஜி, மம்மிஜி, ஆன்டி என்று எல்லோரும் உரிமையோடு அழைக்கிறோம். இது பணி செய்யும் இடம் மட்டுமல்ல, குடும்பமாய் பணி செய்யும் அன்பின் இல்லம். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, ஒடிசா, பீகார், உத்தரப்பிரதேசம், ஹரியானா, திரிபுரா, ஜார்க்கண்ட், பஞ்சாப், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், உத்தரகாண்ட், மணிப்பூர் என பல மாநிலங்கள் இணைந்து மலரும் நல்ல சமாரியன் என்னும் கல்விச் சோலையை உருவாக்கியுள்ளீர்கள். இவை மாநிலங்கள் மட்டுமல்ல, நம் ஆசிரியர்களின் சொந்த வாழ்விடங்கள். ஒவ்வொரு குரலும் ஒவ்வொரு மொழியும் ஒன்றாய் சங்கமிக்கும் நல்ல குடும்பம் நல்ல சமாரியன். பல்வேறு நிறங்களால் பல்வேறு நிறங்களால் அலங்கரிக்கும் ரங்கோலியாய், பல்வேறு குரல்களால் ஒலிக்கும் சங்கீதமாய், பல்வேறு பண்புகளால் பிணையும் பந்தமாய் நல்ல சமரை நல்ல சமாரியனை உருவாக்கியுள்ளீர்கள். அம்மா, நீங்கள் நினைத்திருந்தால் அமெரிக்காவில் ஆறு மாதம், ஐரோப்பாவில் பத்து மாதம் என்று உங்கள் வாழ்வை உங்கள் வாழ்வை மகிழ்வுலகில் திளைத்திருக்கலாம். ஆனால் கல்வி காண கிடைக்காத காடுகளிலும், அறியாமை மண்டியிருக்கும் மலைகளிலும், இருள் அடர்ந்திருக்கும் குடிசைகளில் வாழ்ந்த மக்களை தேடிச் சென்று மரண இருளில் இருந்த மக்களுக்கு வெளிச்சத்தை செலுத்தி ஆண்டவரின் வார்த்தைக்கு சாட்சி பகிர்ந்துள்ளீர்கள். வாழ்வா சாவா என வழி தெரியாமல் ஆயுதம் ஏந்தி அழிந்து கொண்டிருக்கும் மக்கள் நல்வாழ்வு பெற சத்தீஸ்கரில் மட்டும் மூன்று பள்ளிகளை நிறுவி கல்வியை கருவியாக வழங்கியவர் நீங்கள்.
நெஞ்சம் நொறுங்கி வாழ்க்கை கலங்கி சாவே சரியென என்று சாயும் வேளைகளில் அவர்களின் கண்ணீரை துடைத்து கரங்கள் கரங்களால் தேற்றி சொற்களால் ஆற்றி துயரை மாற்றி பலருக்கு உம் கரங்களால் இறைவேண்டல் செய்து உன் சிறகுகளின் நிழலில் மனதிற்கு அமைதியும் வாழ்வுக்கு பொருளும் வான் உறவின் தெம்பும் கிடைக்கப்பெற செய்தவர் நீங்கள். பெரியோர் சிறியோர் என பணி செய்து களைத்து போகாமல் பெரியோர் சிறியோர் என பணி செய்து களைத்து போகாமல் மழலைகளுக்காய் பால்வாடிக்காய் தொடங்கி குட்டி ஆணிகளை ஏந்தி சுமக்கும் நல்லாயனாய் நல்ல சமாரியனை உருவாக்கியுள்ளீர்கள். மாதத்திற்கு ஒரு நாள் விடுமுறை கொடுக்க விருப்பமில்லா பள்ளிகளுக்கு நடுவே மாதத்திற்கு ஒரு நாள் விடுமுறை கொடுக்க விருப்பமில்லா பள்ளிகளுக்கு நடுவே விடுமுறை என்பது நாட்களில் இல்லை, குடும்ப சூழ்நிலையில் உள்ளது என்று இங்குள்ள பலரின் சூழ்நிலையை அறிந்து விடுமுறை அளித்து தாயுள்ளம் கொண்டவர் நீங்கள். இன்றோடு எழுபத்தெட்டு அகவை முடிகிறது. இது முடிவல்ல, எழுபத்தெட்டாயிரம் உயிர்களில் ஒளியேற்றிய சான்றிதழ் அது. எழுபத்தி ஒன்பதாம் இடியடில் பிறக்கின்ற ஒளியானது இன்னும் பல கோடி மனங்களில் ஆண்டவர் அருள் பொழியட்டும். தனக்காக அல்ல, பிறருக்காக வாழ்ந்து ஒப்பந்தம் செய்த நெஞ்சமாய் ஆண்டவரின் கருணை சிந்தலையில் நனைந்து நிற்கின்ற நீங்கள் அளவில்லா அருளோடு அவர் வழிநடத்தும் பாதையில் நம்பிக்கையால் மலர்கின்ற நறுமண தோட்டமாய் என்றும் நிறைந்து நிறைவான ஆசீர்வாதங்களை பெற இங்குள்ள அனைவரின் சார்பாக நெஞ்சம் நிறைந்து வாழ்த்துகிறோம். வாழ்த்துக்கள்.